ஹலோ மக்களே, நம்மளோட biggbossல பயங்கரமான ஒரு மாற்றம் அப்படின்றத தாண்டி பயங்கரமான சம்பவம் ஒண்ணு நடக்க போகுது அப்படின்றதான். சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, biggboss வீட்ல நம்மளோட கிரியேட்டிவ் டீம் புதுவிதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து biggboss வீட்ல மட்டுமே இல்ல, கிரியேட்டிவ் டீம்லயே இந்த வாரம் இந்த சீசன் வந்து மாற்றம் அப்படின்றது நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். அதாவது சீசன் 7 வரைக்கும் இருந்த கிரியேட்டிவ் டீமை வந்து இப்போ மாத்தப்பட்டிருக்கு அப்படின்ற நியூஸ் ஆல்ரெடி எல்லாரும் பார்த்திருப்பீங்க. பட் biggboss வீட்டுக்குள்ள அவங்க என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்கன்னா, இத்தனை நாள் வந்து பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்றதுல மாற்றம் கிடையாது. அந்த house ஸ்வாப்பிங் அப்படின்றது இங்க இருந்து ஒருத்தர் அங்க இருந்து ஒருத்தர் இப்படிதான் மாறிட்டு இருக்காங்க இல்லையா? ஆனா இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ஹவுஸையே ஸ்வாப் பண்றோம். எத்தனை நாளைக்கு தான் பசங்க மட்டுமே பொண்ணுங்களுக்கு டாஸ்க் கொடுத்து அவங்கள வந்து வச்சு செய்வாங்கன்ற ஒரு பாயிண்ட். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹவுஸை ஸ்வாப் பண்ணி நாங்க புதுவிதமான ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துறோம் அப்படின்றாங்க. இது யாருக்கு ஆப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா ஆண்கள் அணி தான். ஆனா ஆண்கள் அணி எனக்கு தெரிஞ்சு மெஜாரிட்டியான டாஸ்க் வந்து அவங்க ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு போறக்கூடிய ஆட்கள் தான் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளோட கேர்ள்ஸ் டீம் வந்து பண்ற மாதிரி நாங்க அதை பண்ண மாட்டோம் இதை பண்ண மாட்டோம்னு சொன்னா என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பாக்குறப்ப நம்ம ரொம்ப ஆர்வமா இருக்கும் அப்படின்றது. பட் இந்த ஒரு house ஸ்வாப்பிங் அப்படின்ற ஒரு விஷயங்கள் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. இன்னும் biggboss வீட்டுக்குள்ளே அவங்க அதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்றதான். ஆனா இங்க வந்து இந்த சேஞ்சஸ் அப்படின்றது கண்டிப்பா கேம்ல ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்றதான். இனிமே அவங்க சமைக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? சோ அது என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கொண்டு வர போகுது, கேர்ள்ஸ் செமையா வச்சு செய்ய போறாங்க அப்படின்றத மட்டும் நம்மளால கிளியரா பார்க்க முடியுது மக்களே. சோ இந்த ஒரு மாற்றம் என்ன மாதிரியான ஒரு சேஞ்சஸ பசங்களுக்குள்ள கொண்டு வரும் அப்படின்றத நீங்க நினைக்கிறீங்களோ அது கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.